கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் வில்லியம் கேரி. இவருடைய காலம் 1761 முதல் 1834 ஆண்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியால் உலகத்தை மாற்ற முடியும் என்று நம்புகிறீர்களா? நம்பித்தான் ஆக வேண்டும். உலகத்தையே செப்பனிட பிறந்தார் வில்லியம் கேரி. 1793 ஆண்டு கல்கத்தாவில் காலடி வைத்த இவர் திரும்பி தன் நாட்டிற்கு சென்றதே இல்லை. 40 ஆண்டுகள் ஆண்டவரின் பணியை அரும்பாடுகள் பட்டு செவ்வேனை செய்தார். பிரச்சனைகளும் போராட்டங்களும் இவர் வாழ்வை பின்னி பிணைந்தது. தன் அருமை மனைவி மூளை கோளாறினால் பாதிக்கப்பட்டார். குழந்தையும் சுகவீனத்தால் இறந்து போனது. சோதனைகளை சாதனைகளாக மாற்ற ஆரம்பித்தார் வில்லியம் கேரி. வங்காள மொழியில் வேதாகமத்தை மொழிபெயர்த்து வெளியிட்டார். பல மொழிகளில் வேதாகம் வெளிவர இவரே காரணமானார். முழு வேதாகமத்தையும் 20 மொழிகளில், புதிய ஏற்பாட்டை 40 மொழிகளிலும் மொழிபெயர்க்க காரணமாய் இருந்தவர். ஆசியாவில் செய்தித்தாள், நீராவியால் இயங்கும் என்ஜின், சேமிப்பு வங்கி, தாவரையியல் சங்கம் ஆகியவை முதன் முதலாக கொண்டு வந்தவர் இவரே. பாடப்புத்தகங்களையும் இலக்கண நூல்களையும் எழுதினார். பள்ளிக்கூடங்களும் ஆதரவற்றோர் இல்லங்களும் இவரால் ஏற்படுத்தப்பட்டன. சாதி, உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம் போன்ற சமுதாய தீமைகளை வேரோடு அகற்றினார். அரசாங்க உதவியுடன் மக்கள் வாழ்வில் ஒளியேற்றினார். வங்காள உரைநடை தந்தை என்றும் தற்கால மிஷனரி இயக்கங்களின் தந்தை என்றும் போற்றப்படும் வில்லியம் கேரி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட செராம்பூர் பல்கலைக்கழகம் ஆயிரம் ஆயிரம் மாணவர்களை உருவாக்கியது. இன்றும் வில்லியம் கேரியின் புகழை அதை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, நீங்கள் சரித்திரம் படைக்க ஆயத்தமா? வில்லியம் கேரி இப்படியாகச் சொல்லுகிறார்: கடவுளிடமிருந்து பெரிய காரியங்களை எதிர்பார், கடவுளுக்காக அரிய காரியங்களை சாதிக்கப்பார்.
அன்பானவர்களே, இந்த வில்லியம் கேரி ஒரு சாதாரண செருப்பு தைக்கும் ஒரு தொழிலாளியாக இருந்தார். கர்த்தராகிய இயேசுவின் அழைப்பை ஏற்றி உன்னதரின் பணிக்கு தன்னை அர்ப்பணித்தார். இந்திய தேசம் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை ஆரம்பித்தார். கர்த்தர் அவர் மூலமாக அரும்பெரும் காரியங்களை செய்ய ஆரம்பித்தார். 20 மொழிகளில் முழு வேதாகமத்தை மொழிபெயர்த்தார் என்று சொன்னால் அது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. 40 மொழிகளில் புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்ப்பது என்பது ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அவர் எவ்வளவு நேரங்களையும் காலங்களையும் இதற்காக செலவழித்திருப்பார் பாருங்கள். இதற்கு மத்தியிலே அவருடைய மனைவி மூளை கோளாறினால் பாதிக்கப்படுகிறார். குழந்தை சுகவீனத்தில் இறந்து போகிறது. மனரீதியான துக்கம், துயரம் அவரை வாட்டி வதைத்தது. ஆனாலும் கிறிஸ்து அவரை பயன்படுத்தின விதம், கிறிஸ்துவுக்காக அவர் தன்னை அர்ப்பணித்த காரியத்தில் எதுவும் தடையிடப்படாதபடிக்கு அவர் முன்னேறி சென்றார். ஆம், உடன்கட்டை ஏறுதல், இதை இவர்தான் தடுத்து நிறுத்தினார். குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்தினார். சாதிய கொடுமைகளை தடுத்து நிறுத்தினார். இவைகள் அனைத்தையும் அரசாங்க உதவியுடன் செயல்படுத்தினார். எவ்வளவு பெரிய காரியங்களை இவர் செய்திருக்கிறார் பாருங்கள். அன்பானவர்களை, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியாக இருக்கின்றான். அவன் கிறிஸ்துவைப் போல அரும் பெரும் காரியங்களையும் செய்ய வல்லவராக இருக்கின்றான். வில்லியம் கேரி கர்த்தராகிய இயேசுவின் கரத்தில் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு மாபெரும் பாத்திரமாக விளங்குகின்றார். அவரைப் போலவே இன்று உங்களையும் கர்த்தர் பயன்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கின்றார். 40 ஆண்டுகள் சொந்த தாயகத்தை திரும்பி பார்க்காமல் ஆண்டவராகிய இயேசுவின் பணியே மகத்துவமானது, அதுவே என்னுடைய உயிர் மீட்சி என்று சொல்லி கர்த்தருடைய பணியை செவ்வையென்னு செய்து முடித்தார். நீங்களும் கிறிஸ்து இயேசுவுக்காக அர்ப்பணியுங்கள், ஊழியங்களை நிறைவேற்றுங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்துகளை ஆண்டவருடைய மகிமைக்காக, கிறிஸ்து இயேசுவினுடைய இரத்தத்தினால் ஜனங்கள் கழுவப்படுவதற்காக, சுத்திகரிக்கப்படுவதற்காக உங்களை அர்ப்பணியுங்கள், செயல்படுத்துங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம், எரேமியா 38ஆம் அதிகாரம், மார்க் 12ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.